கோவை பேரூர் ஆதீன வளாகத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவர்கள் மற்றும் சீக்கியர்கள் இணைந்து பொங்கலோ பொங்கல் என்று கொண்டாடி மகிழ்ந்தனர். மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் சமத்துவ பொங்கல் கொண்டாடி நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை பேரூர் ஆதீன வளாகத்தில் இந்து, இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவர்கள் இணைந்த சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் மற்றும் தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பேரூர் ஆதீனம் தவத்திரு மருதாச்சல அடிகளாருடன் இணைந்து கிறிஸ்துவ, சீக்கிய மற்றும் இஸ்லாமிய மத போதகர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக பேரூர் தமிழ் கல்லூரியில் பொங்கல் பானை வைத்து அனைத்து மத தலைவர்களும் பொங்கலோ பொங்கல் என்று உற்சாகமாக வாழ்த்தினர். பின்னர் நடைபெற்ற உரியடி நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து அனைவரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக கல்வி உதவித்தொகை, ஏழை பெண்களுக்கு புத்தாடைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறந்து செயல்படுபவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இந்திய நாட்டின் ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக மதங்களை கடந்து அனைத்து பிரிவினரும் கலந்து கொண்ட சமத்துவ பொங்கல் விழா அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பேரூர் மருதாசல அடிகளார் மடத்திலே, தவத்திரு பேரூர் ஆதீன மடத்திலே இன்று வந்து பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. இன்று நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், நாங்கள் அனைத்து மதத்தினரும், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், இந்துக்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் எல்லாம் சமத்துவ பொங்கலை நடத்தினோம். இது வந்து ஒரு சமத்துவத்துக்கு எடுத்துக்காட்டாக, நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக சிறந்து விளங்குகின்ற பூமி தமிழகம். அந்த பூமியிலே கோவையிலே, அது பேரூர் ஆதீன மடத்திலே இந்த விழா நடந்தது. எங்களுக்கெல்லாம் ஒரு ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக இந்த விழா நடந்தது. நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவின் மூலமாக நாங்கள் எல்லாம் மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறோம் என்றால், அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம், சகோதரத்துவத்தோடு இருப்போம், மனித நேயத்தோடு இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் வலியுறுத்துகிறோம். அனைவரும் எங்களுக்குள் எந்த பிரிவினையும் இல்லை என்பதை இந்த பொங்கல் விழா எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. விழாவில் ஆதி பேரூர் ஆதீனம், அதே மாதிரி வந்து இமாம்கள், குரு சிங் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே வந்து ஃபாதர் கலந்து கொண்டார். அனைவரும் கலந்து கொண்டு ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஒரு பெருங்கடலே நாங்கள் இருக்கிறோம். இந்த ஒற்றுமை இது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருந்தால் மட்டுமே தான், நம்ம நாடு ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே தான், சகோதரத்துவத்தை இருந்து சகோதரத்துவத்தோடு இருந்தால் மட்டுமே தான் நம்ம நாடு முன்னேறும் என்பதற்கு இது எடுத்துக்காட்டாக இருப்போம். நாங்கள் எல்லாம் சகோதரத்துவத்தோடு பேணுவோம், சமத்துவத்தோடு இருப்போம் என்பதை உறுதிமொழியாக நாங்கள் எடுத்து கூறுகிறோம். சமாதானமே சுக வாழ்வு என்று.